pateeswaram durgai amman. பூ உலகிற்கு வந்த அன்னை பராசக்தி வனமாக இருந்த இவ்விடத்தில் தங்கி தவம் செய்தாள். தேவியை தேடி வந்த தேவர்கள் இங்கு தவம் செய்யும் தேவியைக் கண்டு தாங்களும் வனத்தில் உள்ள மரம் செடி கொடிகளாக மாறி வழிபட்டு வந்தனர். தேவியின் தவத்தில் மகிழ்ந்த ஈஸ்வரன் ஜடாமுடியுடன் காட்சி தந்து அருள் செய்தார். இந்த வனத்தின் பெருமையை உணர்ந்த தேவலோக காமதேனுவின் கன்றான பட்டி ஒரு லிங்க உருவை உருவாக்கி அந்த லிங்கத்திற்கு தினமும் பால் அபிஷேகம் செய்ய அதனால் மகிழ்ச்சியுற்ற சிவபெருமான் காட்சி அளித்த போது அவர் அவ்விடத்திலேயே தங்கி எல்லோருக்கும் அருள் செய்ய வேண்டுமென்று வேண்ட ஈசனும் அவ்வாறே ஆசீர்வதித்தார். பட்டி தவமிருந்து ஈசனை வழிபட்ட தலம் இது. ஆதலால் பட்டீஸ்வரம் என்று ஆகியது. இறைவனும் பட்டீஸ்வரர் என்னும் திருநாமம் பெற்றார். காமதேனுவும் சிவபூஜை செய்து பல வரங்களை பெற்றாள். அதனால் இத்தலத்து இறைவன் தேனுபுரீஸ்வரர் என்னும் திருநாமமும் பெற்றார். ஸ்ரீ ராமபிரான் வாலியையும் ராவணனையும் கொன்ற பாவம் தீர பல இடங்களில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அதேபோல் இங்கும் அவர் வழிபட்ட லிங்கம் ராமலிங்கம் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. இந்த தலத்தில் பூஜையும் தவமும் செய்து பாவம் நீங்கப் பெற்று மோட்சம் அடைந்த ஆத்மாக்கள் பலர் உள்ளனர். முன்னர் முனிவரின் சாபத்தால் நாயுரு கொண்ட தர்ம சர்மா என்பவரின் சாபம் நீங்கிய தலம் இத்திருத்தலம். காம்பிலி தேசத்து அரசன் இங்கு புத்திர காமேஷ்டி யாகம் செய்து ஈஸ்வரனையும் தேவியையும் வழிபட்டு குழந்தை பேறு பெற்றான். மதவல்லி என்னும் கணிகை பெண் இத்தலத்து ஈசனை வழிபட்டு சிவபதம் அடைந்தாள். அவள் வளர்த்த கிளி அவளிடமிருந்து சிவ பஞ்சாட்சரத்தை தெரிந்து கொண்டு அங்கு பிரம்மஹத்தி தோஷத்துடன் வந்த சக்தியும்னன் என்னும் அரசனுக்கு அதனை உபதேசித்து அதன் மூலம் அவன் தன் தோஷம் நீங்கப் பெற்றான். பாலகனான திருஞான சம்பந்தர் தன்னை தரிசிப்பதற்காக வெயிலில் நடந்து வருவதைக் கண்ட ஈசனின் ஆணைப்படி பூத கணங்கள் திருஞான சம்பந்தரின் முடிக்கு மேல் முத்துப் பந்தலை பிடித்து வந்தனர். தேவர்கள் இக்காட்சியைக் கண்டு பூமாரி பொழிய முத்துப்பந்தல் பூப்பந்தலானது. அவர் நடந்து வரும் அழகிய காட்சியைக் காண தன் முன்னால் இருக்கும் நந்தியம் பெருமானை சற்று விலகியிருக்கச் சொன்னார் ஈசன். நந்தி விலகியிருப்பதை இன்றும் காணலாம். திருக்கோயிலை அடைந்த ஞானசம்பந்தர் தனக்கு முத்துப் பந்தலுடன் பூப்பந்தலும் இட்டு அழைத்து வந்த ஈசனை போற்றி பா பந்தலிட்டு போற்றி வணங்கினார்.
இத்தகு பெருமைமிக்க இத்திருத்தலத்தில் அம்பிகையே துர்கா பரமேஸ்வரியாக அஷ்டபுஜங்களுடன் திருக்கோயிலின் வடக்கு வாயிலில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலித்து வருகிறாள். ராஜராஜ சோழன் முதலான பல சோழ மன்னர்களால் சோழ மன்னர்களின் அரண்மனையில் வைத்து ஆத்மார்த்தமாக பூஜிக்கப்பட்டு வந்தவள் இந்த தேவி. அரண்மனையின் மற்ற வாயில்களில் மகா கணபதியும் சண்முகரும் பைரவரும் எழுந்தருளி அருள் பாலித்து வந்தனர். சோழ மன்னர்கள் போருக்கு புறப்படும் பொழுது, அரசாங்கத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது துர்கா பரமேஸ்வரியின் அருள்வாக்கை பெற்ற பின்னரே செயல்படுவர். சோழ மன்னர்களின் ஆட்சி முடிவுற்று சோழர்களின் அரண்மனை அழிந்த பொழுது இத்திருமேனிகளை தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்ததாக வரலாறு கூறுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள துர்கா பரமேஸ்வரி சாந்த ஸ்வரூபிணியாக தன் பக்தர்களுக்கு வேண்டுவதனைத்தும் கற்பக விருட்சமாக அருள்பாலித்து வருகிறாள். மகிஷன் தலைமீது நின்ற கோலத்தில் சிம்ம வாகனத்துடன் திரிபங்க ரூபமாய் தனது எட்டு திருக்கரங்களில் சங்கு சக்கரம், வாள், அம்பு, சக்தி கேடயம், அபய ஹஸ்தத்துடன் ஊறு ஹஸ்தத்தில் கிளியை தாங்கி காதுகளில் குண்டலங்களோடு புன்னகை சிந்தும் மலர் முகத்துடன் காட்சியளிக்கிறாள். பொதுவாக துர்க்கையின் சிம்ம வாகனம் வலதுபுறம் நோக்கி இருக்கும். இங்கு சிம்மம் இடப்புறம் நோக்கி இருப்பது அன்னை சாந்த ஸ்வரூபிணியாக இருப்பதை குறிக்கிறது. இவளை விஷ்ணு துர்க்கை, துர்கா லக்ஷ்மி, நவசக்தி நாயகி, நவரத்ன நாயகி, நவயோக நாயகி, நவகிரக நாயகி, நவராத்திரி நாயகி, நவகோட்டி நாயகி என்றெல்லாம் பல பெயர்களில் பக்தர்கள் அன்புடன் அழைக்கின்றனர். இவ்வாலயத்தில் எல்லா நாட்களிலும் துர்க்கை சந்நிதியில் பெரும் திரளான பக்தர்களை காணலாம். புகழ்பெற்ற பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கும் இத்திருத்தலத்தில் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி சந்நிதியில் நவகோட்டி அர்ச்சனை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சியாகும். கும்பாபிஷேகத்தின் போது முப்பத்தி மூன்று அக்னி குண்டங்களுடன் கூடிய உத்தம பக்ஷ யாக சாலை அமைத்து குடமுழுக்கு செய்ததும் குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சியாகும். எந்த ஒரு இக்கட்டான நிலையிலும் என்னை நினைத்தால் அந்த துக்கத்திலிருந்து அவனை காப்பாற்றுவேன் என்று அன்னையே கூறியுள்ளதால் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும், பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தில் அமைதியின்மை, ரோக ஹிம்சை எதுவானாலும் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை நினைத்தால் அவை ஆதவனை கண்ட பனி போல் ஓடிவிடும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியின் திருப்பாதங்களை பற்றி நல்லருள் பெறுவோமாக.